வணக்கம், ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியோட நிறுவன தலைவர். நான் இப்போ வந்து சென்னை டு பாண்டிச்சேரி மகாபலிபுரம் ரோட்டில் போயிட்டுருக்கேன்.
மகாபலிபுரம் தாண்டி போகுது.
இப்போ வரிசைக்க பார்த்தீங்கன்னா
மின்கம்பங்கள்
கவர்மெண்ட்டோட மின் கம்பங்களில் கட்சியோட கலரை அடித்து வச்சுருக்காங்க வரிசைக்க.
மின்சார
இது இந்த ஏரியாவில் இருக்கிற அரசாங்க ஊழியர்கள் இதை கவனிச்சாங்களா, மின் வாரியம் இதை கவனிச்சாங்களா, இல்லை அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு இந்த பணியை செய்ய விட்டாங்களா, ஒரு மின் கம்பத்துக்கு இவ்வளோன்னு காசு வாங்கிட்டாங்களான்னு தெரியல.
மின்துறை சார்ந்த
வரிசைக்க பார்த்திங்கன்னா எல்லா மின் கம்பத்துலேயும் அவங்களோட கட்சியோட சாயத்தை பூசியிருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இது பூவை ஜெகன்
இதை அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இடையில இங்கே பைபாஸ் வேலை நடந்துகிட்டு இருக்குது, அதனால் மறைக்குது உங்களுக்கு. அங்கே பாருங்கள், அங்கே உள்ள அனைத்து மின் கம்பங்கள்லையும் ரோட்டில் ரெண்டு சைடும் ஃபுல்லாக அவங்க போட்டிருக்காங்க. பாருங்கள், ரோட்டுக்கு இந்த சைடு
பூவை ஜெகன்மூர்த்தியாரோட
அங்கே பாருங்க, பூவை ஜெகன்மூர்த்தி அவங்க கட்சியோட புரட்சி பாரதம் கட்சியோட
இதான் புரட்சி பாரதம் கட்சி கொடியோடைய கலரில்
கொடியோட கலரு பாருங்கள், வரிசைக்க போட்டிருக்காங்க.
மின்சார வாரிய மின்சார வாரியத்தோடைய மின் கம்பங்களில் போட்டிருக்காங்க.
மின்சார வாரியம் மின் கம்பத்தில் இது மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து எந்த ஒரு கட்சியும் இது இதுக்கு முன்னாடி செஞ்சதில்லை, நான் பார்த்ததில்லை. ஆளுகின்ற டிஎம்கேயும் இதை பண்ணதில்லை, முன்னாள் ஆண்ட ஏடிஎம்கேயும் அப்படி ஒரு விஷயத்தை பண்ணதில்லை. இதை வந்து அரசாங்கம் கவனித்து இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி ஜெய். இன்னும்
Hello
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 ஆ
E B Jai sir, Jayaseelan sir.
ஆ சொல்லுங்கள் சார்.
வணக்கம், நான் ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியோட தலைவருங்க.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
நான் நேற்று கட்சி வேலையாக சென்னை வந்திருந்தேனுங்க.
சரிங்க சார்.
வந்துட்டு ரிட்டன் ஈசிஆர் ரோட்டில் வரும்போது அந்த Mamallapuram hello
சொல்லுங்கள் sir. Hello
hello
ஆ
E B Jai sir, Jayaseelan sir.
ஆ சொல்லுங்கள் சார்.
வணக்கம், நான் ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியோட தலைவருங்க.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
நான் நேற்று கட்சி வேலையாக சென்னை வந்திருந்தேனுங்க.
சரிங்க சார்.
வந்துட்டு ரிட்டன் ஈசிஆர் ரோட்டில் வரும்போது அந்த மாமல்லபுரம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு ரெண்டு சைடும் இபி போஸ்ட் இருக்குது.
சொல்லுங்கள் சார். சரி சார்.
அந்த இபி போஸ்ட்டில் ஃபுல்லாக அந்த பூவை அவரோட கட்சி இது அடிச்சிருக்காங்க, புரட்சி பாரதம் கட்சியோடது.
சரி சார். ம்
அந்த இது வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் யாருமே இப்படி பண்ணல. இது உங்கள் க நாலேஜுக்கு வரலையா?
ம் சரி சார்.
உங்கள் நீங்கள் பார்க்கலையா?
எதுவுமே இல்லை சார். அவங்க யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க சார்.
ஏன்னா நீங்கள் அந்த ரோட்டில் போகிறீங்க, அந்த ரோட்லேயே வரீங்க, அங்கே தான் உங்களுக்கு ஒர்க்கு.
அவங்களே போடுவாங்க. ஆ ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
அதை பார்க்க நான் நான் ஒரு நாள் வந்தேன், என் கண்ணுக்கு படுது. டெய்லி போகிறீங்க, டெய்லி வரீங்க, ரெண்டு சைடும் ரோட்டுக்கு இந்த சைடும் அடிக்கிறாங்க.
ம்
இது வந்து உங்களோட பர்மிஷனோட பண்ணுறாங்களா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு கம்பத்துக்கு இவ்வளோங்கிற மாதிரி ஏதாவது டெண்டர் ஏதாவது விட்ருக்கீங்களா?
பர்மிஷன் பர்மிஷன்லாம் எதுவும்
இல்லை,
அதெல்லாம் எதுவுமே கிடையாது சார். அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும்.
யார் பண்ணுறது? யார்? அது நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
எந்த ம்
அது நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இது மாதிரி எங்கள் அரசாங்கம் இதில் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். யார் அடித்தாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
சரிங்க சார், நான் இது பண்ணுறேன் சார்.
இது வந்து தப்பான விஷயம் இல்லை. எங்களுக்கு ஒரு ஏரியா ஒதுக்கி கொடுங்க, நாங்கள் ஒரு ஏரியாவுக்கு அடிச்சுக்கிறோம். இப்படி ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு ஏரியாவுக்கு ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா அவங்க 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 ஏரியாவில் அடிச்சுக்குவாங்கல்ல.
சரி சார், என்னான்னு பேசுகிறேன் சார். என்னான்னு பார்த்து சொல்கிறேன்.
நீங்கள் இத்தனை வருஷம் சர்வீஸில் இருந்திருக்கீங்க, டிஎம்கேவோ இல்லை ஏடிஎம்கேவோ ஆ ஆட்சியில் இருக்கிறவங்க கூட அடித்ததில்லை இல்லையா?
இல்லை இல்லை, அது முன்னே இவங்க எல்லாமே தான் மாற்றி மாற்றி போட்டுருப்பாங்க சார். அந்த கம்பத்துங்களில் போடுவாங்க. அது யாரோ வரவங்களும் எதுவும் இது பண்ண மாட்டாங்க. இப்போது இது என்னன்றதை நான் யார் என்னன்றதை பார்க்குறேன் சார்.
கொஞ்சம் பாருங்கள், அது அது ரொம்ப சட்டத்துக்கு புறம்பா இருக்குது. இது இத்தனை நாள் நீங்கள் கண்டுக்காததே எனக்கு வந்து ஒரு மனவேதனையை அளிக்குது.
இல்லை சார், நான் பார்க்குறேன் சார், நான் பார்க்குறேன்.
சரி, நான் அது வீடியோ எடுத்துருக்கிறேனுங்க, நியூஸுக்கும் அனுப்பிச்சிருக்கோம்,
ஆ ஆ ஆ சரி சரி
அதுவும் வரும். இப்போ நீங்கள் பேசினதும் சேர்ந்து தான் வரும் அதில்.
சரி சரிங்க சார், சரிங்க.
Okay, thank you.